இது ஒரு வித்தியாசமான ஆன்மீக அனுபவம். அவ்வளவு எளிதாக கைவரப்படுவதல்ல, அவ்வளவு ஈஸியா வந்துடாது. ரொம்ப வித்தியாசமானது, ஆழமானது. யோவான் நற்செய்தி 5வது அதிகாரம் 19இலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிற ஒரு உன்னதமான செய்தி, உன்னதமான இறை அனுபவம். நானும் தந்தையும் ஒன்றாயிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் இந்த நாளில் Gospel Healing Ministry வழியாக இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சல்லடையில தண்ணி அள்ளணும், அது சாத்தியமான்னு பார்த்தாங்க. சாத்தியம் இல்லை. அப்ப என்ன செய்யறது அப்படின்னா, ஒரே ஒரு வழி இருக்கு. சல்லடையை தூக்கி தண்ணியில போட்டுரு. அப்ப சல்லடை முழுவதும் தண்ணியாக இருக்கும், தண்ணீர் முழுவதும் சல்லடையில் இருக்கும். ஒருவேளை இது ஒரு ஓமையோ ஓமானத்தோடு கூடிய செய்தியாக கூட இருக்கலாம். சமீபத்தில் ஒரு நிகழ்வு ஒன்று நான் பார்க்க நேர்ந்தது. என்னன்னா, ஒருத்தர் தான் நீச்சல் போட்டியில் பங்கு பெற்று நீச்சல் வீரராக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார். அதுக்கு புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறார், நிறைய படிக்கிறார், எல்லாத்தையும் படிச்சு படிச்சு பார்க்கிறார். ஒரு புஸ்தகம் முடிஞ்சு, ரெண்டு புஸ்தகம் முடிஞ்சு, மூணு புஸ்தகம் முடிஞ்சிச்சு. வந்து ஒரு குளத்துல நிக்கிறார். குளத்துல நின்றுகிட்டு அவருக்கு கோச்சர் ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அவருக்கு இன்னும் படிச்சதெல்லாம் படிச்சுட்டியா? படிச்சுட்டேன், சிறப்பா இருக்கு, வெரி குட், நான் நீச்சல் போட்டியில கலந்துக்கணும், நீச்சல் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்புறம் திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்கார். என்னது, நான் இதை படிச்சேன், தண்ணியில குதிக்கணும், இப்படி கண்ணு, இப்படி கை ஆட்டணும், இப்படி கால் ஆட்டணும், இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறார். சொல்லி முடிச்சுட்டே இருந்தார். இருந்தாலும் அதுலயே நின்றுகிட்டே இருக்காரு ஒழிய அந்த நீச்சல் வீரர் கற்றுக் கொடுப்பவர் பார்த்தார். பொசுக்குன்னு பிடிச்சி தள்ளி உள்ள விட்டார். குளத்துல தள்ளி விட்டாச்சு. தள்ளி விட்டு அடுத்த நிமிஷமே பாருங்க, உள்ள விழுந்தவர் அதற்கான செய்முறை பயிற்சியில ஈடுபடுறார். அப்புறமா நீச்சல் கத்துக்கிட்டார். அன்புக்குரியவர்களே, இது எதற்காக சொல்கிறேன் என்றால், இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு உயர்ந்த தனிப்பட்ட தந்தை அனுபவத்தை இங்கு பதிவு செய்வதை பார்க்கிறோம். யோவான் நற்செய்தியில இதை நாம் அதிகமாக யோவான் நற்செய்தியில தான் பார்க்க முடியும். யோவான் நற்செய்தி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு முதல் நூற்றாண்டிலே எழுதப்பட்டதாக சொல்வார்கள். இறுதியாக எழுதப்பட்ட நூல் என்று கூட சொல்வார்கள். அதில் ஆழமான இறையியல் சிந்தனைகள் கூட இருக்கிறது. அந்த இறையியல் சிந்தனைகளில் ஒன்றுதான் நானும் தந்தையும் ஒன்றாக இருக்கிறேன் என்று. இதை சொன்னதுதான் வேலை முடிஞ்சிச்சு. இயேசுநாத சாமிக்கு அப்படியே ஒரு குரூப்பு அப்படியே எதிர்ப்பு வந்துச்சு. பரிசேயர்கள், யூதர்கள் இந்த செய்தியை கேட்ட உடனே இவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சட்டை கிழிச்சுக்கிறார் திரும்ப கயப்பா, அந்த மாதிரி மிக வெகுண்டு எழுகிறார்கள். இது இறை நிந்தனை என்று சொல்கிறார்கள். இறை நிந்தனை, கடவுளை தூஷிப்பதற்கு சமமாக இருக்கிறது என்பார்கள். காரணம் என்னன்னா, கடவுள் செய்கிற வேலைன்னு ஒரு ரெண்டு வச்சிருக்கிறாங்க யூதர்கள். அப்படிதான் நினைச்சு பார்ப்பாங்க. ஒண்ணு உயிர் கொடுப்பது, மன்னிப்பளிப்பது கூட அதுல அடங்கிறது. உயிர் கொடுக்கிறது. உயிர் கொடுக்கிற வேலை யாரு செய்வா அப்படின்னு சொன்னா கடவுள் தான் அதுக்கு உரியவர், மனுஷன் கிடையாது. இறைமகன் இயேசு கிறிஸ்துவ மனிதராக தானே பார்க்கிறாங்க. ரெண்டாவது தீர்ப்பு கொடுப்பது. இது ரெண்டையும் யார் செய்வா? தந்தை செய்வது. இதை இவர் செய்கிறாருன்னு சொன்ன உடனே இது ரெண்டையும் வச்சு இறைமகன் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சொல்வார், இந்த ரெண்டு அதிகாரத்தையும் எனக்கும் கொடுத்திருக்கிறார் தந்தை. தந்தை என்னை மகிமைப்படுத்துகிறார், இதன் வழியாக இதுக்கு மேலேயே என்னை மகிமைப்படுத்துகிறார். அப்படிலாம் சொல்லும் பொழுதுதான் அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுது. நானும் தந்தையும் இணைந்து இருக்கிறோம், இணைந்து செயல்படுகிறோம் அப்படின்பார். இணைந்து இருக்கிறோம், இணைந்து செயல்படுகிறோம். அதனால்தான் தொடக்க நூல் புத்தகத்துல உலகை படைக்கும் பொழுது நாம் இந்த உலகை உருவாக்குவோம், உலகை படைப்போம் என்று நாம் என்று ஒரு பன்மையில சொல்லப்பட்டிருப்பதை பார்க்க முடியும். அதனால தானும் தந்தையும் அந்த உறவு நிலையிலேயே நிலைத்திருப்பார்கள். அதனால தான் அவர் தனிமையாக மலை மீது ஜெபிக்க செல்வது, தந்தையை நோக்கி ஜெபிப்பது, தந்தையை நோக்கி பேசுவது, சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது கூட தந்தையை நோக்கி பேசுவது, கெத்செமனேயில தந்தையை நோக்கி பேசுவது, இப்படி எல்லா இடத்திலும் தனக்கும் தந்தைக்கும் இருக்கிற உறவை அவர் எப்பொழுதும் கைவிட்டதே கிடையாது. இன்னைக்கு நம்மகிட்ட எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு இருக்கு தெரியுமா? ஃபெமிலியாரிட்டி. ஃபெமிலியாரிட்டி அப்படின்னா என்னன்னு நீங்க கேக்குறீங்க. அதாவது பரிச்சயத்தன்மை, பழகி போச்சு. பழகி பழகி போச்சுன்னா பாலும் புளிக்குமாம அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஃபெமிலியாரிட்டி ஆகி போச்சு. ஒரு கோயிலுக்கு வர்றோம், ஒரு ஃபாதரை பார்த்து வணக்கம் ஃபாதர், கையெடுத்து முதல்ல வணக்கம் ஃபாதர், அப்புறம் வணக்கம் father, bye father, hi father, இப்படிலாம் போச்சு. எப்ப தெரியுமா அது வருது? இந்த ஃபெமிலியாரிட்டி வரும்போது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் இடையே இருக்கிற உறவு பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. இது எல்லா நிலையிலும் இருக்குது, ஆன்மீகவாதிகளிடத்திலும் இருக்குது. ஆன்மீகவாதிகள் கூட ஆலயத்தில் தொடக்க காலத்தில் இருந்த அந்த உறவு நிலை, கடவுளுடைய பிரசன்னத்தோடு நாம் இருக்கிறோம் என்கிற அந்த உறவு நிலை, அந்த இணைப்பு, அந்த தொடர்பு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நாளாக ஆக ஒதுங்கி போகுது.
இப்படிலாம் இந்த பிரச்சனை நமக்கு இடத்துல நிறைய பார்க்கிறோம். இங்க நான் என்ன ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன்னா, நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்ற அந்த இயேசுவினுடைய உணர்வு இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய குடும்பத்துல இருக்குதா அப்படின்னு யோசிக்கத்தான் தோணுச்சு. இன்னைக்கு எல்லாருமே தனித்தனியா வாழணும் தான் ஆசை. நீ தனியா இரு, நான் தனியா இருக்கேன். நீ உன் தனி குடும்பமா இரு, நான் தனி குடும்பமா இருக்கு. அதோட இல்ல, அடுத்தது வீட்டுக்குள்ள உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன். அடுத்தது உன் செல்ல நீ பாரு, என் செல்ல நான் பாக்குறேன். அடுத்தது உன் ரூம்ல நீ இரு, என் ரூம்ல நான் இருக்கேன். உன் தட்டுல நீ சாப்பிடு, என் தட்டுல நான் சாப்பிடுறேன். நல்ல வேளை உன் கையால நீ சாப்பிடு, என் கையால நான் சாப்பிடுன்னு சொல்லாம போனோமே. அந்த மட்டும் இல்ல, அவங்க அவங்க கையால மட்டும் சாப்பிட பாக்குறோம். அது வேற இன்னொரு விதத்துல பார்க்க போனா 10 வயசு பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டி விடுற வேலையும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் கிடக்கட்டும். இப்ப எல்லாம் தனித்தனியாக வாழ்கிற மனநிலை வந்து விட்டது. இங்கே இன்னொரு விஷயத்தையும் நம்முடைய வாழ்க்கை பாடயமாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நானும் தந்தையும் ஒன்றாய் இருப்பது போல நீங்களும் ஒன்றாய் இருப்பீர்களாக என்று சொல்லுகிற வசனமும் உண்டு. அதை மறந்துடக்கூடாது. ஒரு நிகழ்வை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அதாவது ஒரு வயசான தாத்தா ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறார். முடியல, தட்டு தடுமாறி போறார். தடுமாறி உழுற சூழல்ல யாரோ ஒருத்தர் அங்க இருந்த நர்ஸ் அம்மா ஒருத்தவங்க புடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தட்டு தடுமாறி டாக்டர்கிட்ட போறாங்க. டாக்டர்கிட்ட போன உடனே டாக்டர் என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கேட்கிறார். நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்களா, கூட யாரும் வரலையான்னு. அப்ப அவரு அமைதியா இருக்கார். அமைதியா இருக்கும்போது டாக்டர் திரும்ப அடுத்த வசனம் சொன்னார். தப்பா எடுத்துக்காதீங்க, கூட யாரும் வரலையான்னு கேட்ட அந்த செய்தி நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிற நோயை விட இது கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும், தயவு செஞ்சு பொறுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அன்புக்குரியவர்களே, இன்று எல்லாம் தனித்தனியாக வாழ ஆசைப்படுகிற உலகத்தில் தந்தையும் தானும் ஒன்றாக இருப்பதை உணர்ந்து நாமும் இன்று ஒருவர் ஒருவரோடு ஒன்றாக இணைந்திருப்போமே. அப்பா அம்மா கூட, சகோதர சகோதரிகள் கூட, உறவோடு கூட எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக வாழ்ந்தோமே. இன்று அவர்களெல்லாம் நம்மோடு இருக்கிறார்களா? நானும் தந்தையும் ஒன்றாயிருக்கிறோம் என்ற உறவு இறை அனுபவம் பெறுகிற நாம் இந்த உறவில் நானும் தந்தையும், நானும் அம்மாவும், நானும் என் சகோதரனும், நானும் என் சகோதரியும், நானும் என்னோடு இருக்கிறவர்களும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று நம்மால் சொல்ல முடியுமா? அதுவும் ஒரு இறை அனுபவம் தான்.